நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் டாப் 24 செய்திகளுடன். எமது கலையகத்தின் திருத்த பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதால் எமது அலுவலகத்திலிருந்து நேரடியாக இணைந்து கொள்கின்றோம். செய்திகள் வாசிப்பவர் கஜிதா திருநாவுக்கரசு. குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் இன்று முதல் 24 மணி நேரமும் செயற்படும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். அதன்படி இன்று முதல் இரவு நேரங்களில் பத்ரமுல பகுதிக்கு விசேட பேருந்து சேவைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் தேசியம் சார்ந்த சகல கட்சிகளையும் ஒருமித்த கருத்தை வெளிப்படுத்த வைப்பதற்கான முயற்சியை இலங்கை தமிழரசு கட்சி முன்னெடுத்துள்ளதாக அதன் பதில் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண ஊடக அமையத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான இலங்கை தமிழரசு கட்சியின் வேட்பாளர் பட்டியலில் வெற்றிடம் நிலவுவதாகவும் தேவை ஏற்படுமாயின் அதில் ஏனைய தரப்பினரையும் இணைத்துக் கொள்ள முடியும் எனவும் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் 2025ஆம் ஆண்டின் முதல் 4 மாதங்களுக்குமான வாக்குப்பண கணக்கில் முன்னெடுக்கப்படவுள்ள வேலை திட்டங்கள் தொடர்பான முன்னேற்ற மீளாய்வு கூட்டம் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தலைமையில் ஆளுநர் செயலகத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. வடக்கு மாகாண நிதியம் திட்டமிடலும் சட்டமும் ஒழுங்கும் காணி மின்சக்தி வீடமைப்பு நிர்மாணமும் சுற்றுலா உள்ளூராட்சி மாகாண நிர்வாகம் கிராம அபிவிருத்தி வீதி அபிவிருத்தி மோட்டார் போக்குவரத்து மற்றும் போக்குவரத்து அமைச்சின் செயலாளர் பிரணவநாதன் தலைமையில் அந்த அமைச்சின் கீழான திணைக்களங்களின் தலைவர்களும் முதலாவது மீளாய்வு கூட்டத்தில் பங்கேற்றுக் கொண்டனர். உணவு வகைகளின் விலையை திடீரென அதிகரிக்குமாறு கோருகின்ற சங்கங்களின் சட்டத்தன்மை தொடர்பில் ஆராயப்படும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. தற்போது பொருட்களின் விலை குறைவடைந்துள்ளதாகவும் திடீரென உணவுப் பொருட்களின் விலையை அதிகரிக்க முடியாது எனவும் நுகர்வோர் விவகார அதிகார சபையின் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்த முறை அரசாங்கம் சமர்ப்பித்துள்ள பாதீட்டில் உணவகங்கள் மற்றும் சிற்றுண்டி சாலைகளுக்கு நிவாரணம் வழங்கப்படாமையினால் தேநீர், பால் தேநீர் உள்ளிட்டவற்றின் விலையை அதிகரிப்பதாக அகில இலங்கை உணவகம் மற்றும் சிற்றுண்டி சாலை உரிமையாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது.
வடபகுதி மீனவர்களின் பிரச்சினையை தீர்ப்பதற்கு தற்போதைய அரசாங்கமும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என வடபகுதி மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். வடக்கு மாகாண கடற்தொழில் இணையம் மற்றும் தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கம் ஆகியவற்றின் செயற்குழு கூட்டம் நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது. இதனை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட வடக்கு மாகாண கடற்தொழில் இணையத்தின் பேச்சாளர் அன்னலிங்கம் அன்னராசா, அபிவிருத்தி என்ற மாயையில் ஆழ்த்தி மீனவர்களின் வாழ்வாதாரத்தை அளிக்கின்ற செயற்பாட்டை தற்போதைய அரசாங்கம் முன்னெடுப்பதாக தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியையும் பிரதமரையும் சந்தித்து தங்களது பிரச்சனைகள் தொடர்பில் கலந்துரையாடுவதற்கு செயற்குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அனைத்து அரசியல் கட்சிகளும் சமூக ஆர்வலர்களும் ஒரே கூரையின் கீழ் பயணித்து கிழக்கு மாகாணம் பூராகவும் தமிழர்களின் பிரதேசங்களில் நிர்வாகங்களை கையகப்படுத்துவதற்காக முன்வர வேண்டும். ஆகவே அனைத்து கட்சிகளும் ஒன்றாக ஒரே கூரையின் கீழ் நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கு தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி அழைப்பு விடுக்கின்றது என தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பொதுச் செயலாளர் பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் தெரிவித்துள்ளார்.
வணக்கம். நாட்டில் அடுத்ததாக எதிர்பார்க்கப்படுகின்ற தேர்தல் உள்ளூராட்சி மன்ற தேர்தல். ஆகவே உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தப்படுவது தொடர்பாகவும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக பல அரசியல் கட்சிகளும் அதே போன்று சமூக ஆர்வலர்களும் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மக்களும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்பார்த்திருக்கின்றார்கள். மிக நீண்ட காலத்திற்கு பிறகு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெற இருக்கின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தல் என்பது எமது பிரதேசத்தை நாங்களே ஆள்கின்ற அதிகாரத்தினை பெறுகின்ற தேர்தல். ஜனாதிபதி தேர்தலை போன்றோ அல்லது நாடாளுமன்ற தேர்தலை போன்றோ அல்லாது உள்ளூர் தலைவர்களை வலுவாக்கி உள்ளூரில் இருக்கின்ற வளங்களை பயன்படுத்தி இருக்கின்ற செயற்பாடுகளை முன்னெடுக்கின்ற தேர்தலாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இருக்கின்றது. அதன் அடிப்படையில் 2008ஆம் வருடம் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி உள்ளூராட்சி மன்றத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் அனைத்து உள்ளூராட்சி மன்ற இடங்களையும் உள்ளூராட்சி மன்றங்களையும் கையகப்படுத்தி இருந்தது நீங்கள் அளித்த வாக்கின் அடிப்படையில். அந்த அடிப்படையில் இன்று வரை மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற உள்ளூராட்சி மன்றங்கள் செயற்படுவதற்கு வருமானம் உழைக்கின்ற செயற்பாட்டை முன்னெடுத்து கொடுத்தது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் ஆட்சி காலம். போலியான கருத்துக்களுக்கு பின்னால் செல்லாமல் மிக தீர்க்கமான முடிவெடுத்து உள்ளூராட்சி மன்றங்களில் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பின்னால் மக்கள் அணிதிரள்வார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அது மாத்திரமல்ல, தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினை பொறுத்தவரையும் கிழக்கு மாகாணத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், உள்ளூர் தலைவர்களை வலுவாக்க வேண்டும் என்பது மிக உறுதியாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும், அரசியல் தலைவர்களுக்கும், சமூக ஆர்வலர்களுக்கும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி பகிரங்கமாக அழைப்பு விடுக்கின்றது. உள்ளூராட்சி மன்ற அதிகாரம் என்பது மிக மிக முக்கியமான தேவைப்பாடான அதிகாரமாக இருக்கின்றது. ஏனென்றால் உள்ளூரில் நாளாந்தம் கபலீகரம் செய்யப்படுகின்ற நிலங்களை பாதுகாப்பதற்கும் நிர்வாகங்களை பாதுகாப்பதற்கும் உள்ளூராட்சி மன்றம் என்பது மிக முக்கியமாக இருக்கின்றது. ஆகவே எமது சமூகம் எதிர்காலத்தில் தனிந்து வாழ வேண்டுமாக இருந்தால் உள்ளூராட்சி அதிகாரங்களை கையகப்படுத்த வேண்டும். அந்த அடிப்படையில் அனைத்து அரசியல் கட்சிகளும் சமூக ஆர்வலர்களும் ஒரே கூரையின் கீழ் பயணித்து கிழக்கு மாகாணம் பூராகவும் தமிழர்களின் பிரதேசங்களில் நிர்வாகங்களை கையகப்படுத்துவதற்காக முன்வர வேண்டும். ஆகவே அனைத்து கட்சிகளும் ஒன்றாக ஒரே கூரையின் கீழ் நடைபெற இருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலை போட்டியிடுவதற்காக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி அழைப்பு விடுக்கின்றது.
வருடாந்த இடமாற்ற பிரச்சினையை அடிப்படையாக கொண்டு நிறைவுகான் மருத்துவ தொழில் வல்லுநர் ஒன்றியத்தினால் மேல் மாகாண சபைக்கு உட்பட்ட அனைத்து வைத்தியசாலைகளிலும் இன்று முன்னெடுப்பதற்கு திட்டமிடப்பட்டிருந்த பணிப்புறக்கணிப்பு நடவடிக்கை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளது. நிறைவுகான் மருத்துவ தொழில் வல்லுநர் ஒன்றியத்தின் நிர்வாக குழு நேற்று கூடி இந்த தீர்மானத்தினை மேற்கொண்டுள்ளது. கொழும்பிலிருந்து அனுராதபுரம் நோக்கி பயணித்து ரயிலில் மோதி நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். தம்புத்தேகம மற்றும் செனரத்கம ரயில் நிலையங்களுக்கு இடையில் இவ்விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இன்று அதிகாலை இடம்பெற்ற மேற்படி விபத்தில் பலத்த காயமடைந்த நபர் தம்புத்தேகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மரணமடைந்த நபருக்கு சுமார் 65 வயது இருக்கலாம் எனவும் ஏனைய தகவல்கள் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அரியாலை மாமரம் சந்தியில் இடம்பெற்ற விபத்தில் 55 வயது மதிக்கத்தக்க ஆணொருவர் ஸ்தலத்தில் பலியாகியுள்ளார். குறித்த விபத்து நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் நோக்கி சென்று கொண்டிருந்த குறித்த நபரின் துவிச்சக்கர வண்டி மீது யாழ்ப்பாணம் நோக்கி சென்று கொண்டிருந்த டிப்பர் மோதியதில் இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவரின் சடலம் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதுடன் விபத்தினை ஏற்படுத்திய சாரதி யாழ்ப்பாணம் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மித்தனிய போலீஸ் பிரிவின் கடைவத்து சந்தியில் நேற்றிரவு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. துப்பாக்கிச் சூட்டில் தந்தையும் அவரது 6 வயது மகளும் கொல்லப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மோட்டார் சைக்கிளில் சென்ற ஒருவர் அடையாளம் தெரியாத நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்ற நபர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளை ஓட்டிச் சென்ற இறந்தவரின் மகனும் மகளும் காயமடைந்துள்ளனர். இதனை அடுத்து மகள் தங்காலை வைத்தியசாலையிலும் மகன் எம்பிலிப்பிட்டிய வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மகள் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
கிழக்கு மாகாணத்தின் அபிவிருத்தியை அரசாங்கம் இந்தியாவிடம் பொறுப்பாக்கியுள்ளது. இது வெட்கக்கேடானது. அவ்வாறாயின் கிழக்கு மாகாண உறுப்பினர்கள் அனைவரும் இந்திய தூதுவரை சந்தித்து பிரச்சினைகளை குறிப்பிட வேண்டும். நிதி அமைச்சின் செயலாளர் மஹிந்த ஸ்ரீவர்த்தன எழுதிய 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் கிழக்கு மாகாணத்தின் அடிப்படை பிரச்சினைகளுக்கு தீர்வு முன்வைக்கப்படவில்லை. இந்த பாதத்தை தூக்கி எறிய வேண்டும் என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் பாராளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் வரவு செலவு திட்டம் தொடர்பில் கடும் அதிருப்தியை வெளியிட்டுள்ளார். கிளிநொச்சி பளை தம்பகாமம் பகுதியில் நேற்றைய தினம் நள்ளிரவு ஐயாத்துரை சிவனேசன் என்பவரின் வீட்டில் இனம் தெரியாத நபர்களால் பெட்ரோல் குண்டு தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. வீட்டில் யாரும் இல்லாத நேரத்தில் திட்டமிட்டு பழிவாங்கும் நோக்கில் சொத்தழிவை ஏற்படுத்துவதற்காக குறித்த பெட்ரோல் குண்டு வீசப்பட்டதாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். குறித்த நாசகர செயற்பாட்டால் வீட்டின் பல பகுதிகள் தீக்கிரையாகியுள்ளன. குறித்த சம்பவம் தொடர்பில் பளை போலீசார் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி தேர்தலில் புதிய அரசியல் அமைப்பு உருவாக்கம் பற்றி பேசப்பட்டது. ஆனால் தற்போது அது கிடப்பில் போடப்பட்டது. போர் என்றால் போர், சமாதானம் என்றால் சமாதானம் என்று குறிப்பிட்டு JR Jayewardene 1995ஆம் ஆண்டு மரண படுக்கையில் வடக்கு கிழக்கு இன முரண்பாட்டுக்கு சமஷ்டி சிறந்த தீர்வு என்று குறிப்பிட்டார். அரசாங்கத்துக்கு சிறந்த வாய்ப்பு கிடைத்துள்ளது. சந்தர்ப்பத்தை சிறந்த முறையில் பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம் என இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் நிலவும் ஆசிரியர் வெற்றிடங்களை நிரப்புவதற்கு இந்த வருடத்திற்குள் நடவடிக்கை எடுக்கப்படும். அதே நேரம் ஆசிரியர் கலாசாலைகளில் இருந்து வெளியேறும் ஆசிரியர்களுக்கும் இந்த வருடத்திற்குள் நியமனங்களை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என கல்வி உயர்கல்வி அமைச்சரான பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். வடமாகாண கிராம அபிவிருத்தி திணைக்களத்தின் அனுசரணையுடன் வடமராட்சி வடக்கு பிரதேச செயலக மகளிர் அபிவிருத்தி நிலையத்தினரால் நடாத்தப்பட்ட ஆடை வடிவமைத்தல், கைவேலை, அழகுக்கலை, மனை பொருளியல் ஆகிய பயிற்சிகளை நிறைவு செய்த மாணவர்களின் கண்காட்சியும் சான்றிதழ் வழங்கும் நிகழ்வும் திக்கும் கலாசா மத்திய நிலையத்தில் நேற்றைய தினம் காலை 10 மணி அளவில் வடமராட்சி வடக்கு பிரதேச செயலர் சிவபாத சுந்தரம் சத்தியசீலன் தலைமையில் இடம்பெற்றுள்ளது.
நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் சங்கரத்தை பகுதியில் உள்ள திக்கிராய் குளத்தின் அருகிலுள்ள கிணற்றினுள் தவறுதலாக விழுந்த குழந்தையும் தாய்மாமனும் பலியாகியுள்ளனர். விஸ்வமடு ரெட்பனா முல்லைத்தீவு பகுதியைச் சேர்ந்த தனுசன் தனுசன் என்ற 3 வயது ஆண் குழந்தையும் கல்லூரி வீதி வட்டு தெற்கு வட்டுக்கோட்டையைச் சேர்ந்த பெருமாள் மகிந்தன் என்ற தாய் மாமனுமே உயிரிழந்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் குறித்த குழந்தையும் தாய் மாமனும் கிணற்றினுள் விழுந்துள்ளனர். நாட்டின் நீதித்துறை கட்டமைப்பு சுயாதீனமாக இயங்கும் என நாம் நம்புகின்றோம். அதனை அரசாங்கம் உறுதி செய்ய வேண்டும். எனினும் அரசாங்கத்துக்கு ஏற்றாற்போல் அரசியல் செய்ய நாம் தயாரில்லை என பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். வழக்கு விசாரணைக்காக கொழும்பு மேல் நீதிமன்றத்திற்கு வருகை தந்த அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு மல்லாவி போலீஸ் நிலைய போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் முல்லைத்தீவு யோகபுரம் பாடசாலைக்குள் மதுபோதையில் சிவில் உடையில் புகுந்து மாணவிகளை மலசல கூடத்துக்கு வருமாறு அழைத்து துஷ்பிரயோகத்தில் ஈடுபட முற்பட்ட போது கையும் களவுமாக சிக்கியுள்ளார். பாடசாலை விளையாட்டுப் போட்டிக்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வரும் நிலையில் நேற்று மாலை 3 மாணவிகளுடன் இவ்வாறு தவறாக நடக்க முற்பட்டுள்ளார். இதன்போது மாணவிகள் குறித்த விடயத்தை வெளியே கூறியதன் பின்னர் அங்கிருந்தவர்கள் குறித்த போலீஸ் உத்தியோகத்தருடன் முரண்பட்டுள்ளனர். இச்சம்பவம் குறித்து மல்லாவி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி லஞ்ச் பிரேக் செய்திகளுடன்.